ஹாய், வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள். காலையில் எல்லாம் ஸ்கூலுக்கு அடிச்சு பிடிச்சி கிளம்பி ஓடிட்டாங்க. இப்போ சாயந்தரம் வந்து எங்கள் பேராண்டி எனக்கு கிஃப்ட்டு பாருங்கள். அது எப்படி ஓப்பன் பண்ணு பாப்பா. அங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. தேர்டு தான் படிக்கிறான். எங்கே இது பண்ணு ஆர்ட்டு. இரு இரு இரு, கையெடு. என்ன ஆர்ட்டு அது வந்து இப்படி பண்ண பாருங்களேன். தேர்டில் என்ன அறிவு! என்ன எழுதியிருக்கான் படிச்சு காமி பிரதீக்ஷா.
I like you, Grandma.
ஆ, நல்லா சத்தமாக படி.
I like you, Grandma.
Ah.
Thank you. Thank you.
Thanks D தங்கம். இங்கே வா, அம்மா வா. தேர்டுலேயே இங்கிலீஷில் எழுதி சூப்பராக இங்கே பாருங்க. அது எவ்வளோ அழகாக அந்த கிஃப்ட்டு சாதா பேப்பரில் இப்படி பண்ண ஆர்ட்டு. அது அப்படியே ஓப்பன் பண்ணால் thank you grand mother. ஆ பாருங்க, கிராண்ட்மா.
இதோ.
பின்னாடி முன்னாடி காமிடா. ஆ பாருங்க, அப்படின்னா ஆர்ட்டு. அதுக்குள்ளார கிராண்ட் மதர் அப்படி எழுதி கொடுத்துருக்கான். Thanks D தங்கம். இங்கே வா, கிட்ட வா, இங்கே வா. ஆ, கொடு அப்பத்தாவுக்கு.
நன்றிங்கோ.
ஆ, கொடுத்துட்டோம்.
நன்றிங்கோ.
Thank you, thank you, thank you D.
Very much.
Super D. எவ்வளோ கிஃப்ட்டுக்கு இது ஈடாகாது டி தங்கம். ஃபஸ்ட்டு கிஃப்ட். அடுத்து எங்கள் பேத்தி வராங்க. ஆ வாங்க. ஸ்கூல் விட்டு இப்போ தான் வந்து ட்ரெஸ் மாற்றிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன். எல்லாம் உடனுக்குடன் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்களேன், நானுங்களா கண்ணாடி போட்டுட்டு. ஐ, தலை ஜடெல்லாம் சூப்பராக இருக்குமா. செம செம. ஃபிஃப்த்து படிக்கிறா. என்ன எழுதியிருக்கு பாப்பா?
Happy birthday, Grandma. I love you so much.
Thank you, thank you D தாங்கங்களே. நான் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டேன், அதனால் வீடியோவில் வர முடியல. நைட்டி போட்டிருக்கேன். Thank you, thank you அம்முக்குட்டி. பாருங்க, சூப்பராக கிஃப்ட்டு எனக்கு. எங்கள் பேத்தி மிராண்டி எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு பாருங்கள். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்களா? அழகாக என்ன மாதிரியே கண்ணாடி போட்டு. நான் அடிக்கடிக்கு தலை குளிச்சுட்டு முடி எப்படி விடுவேன், அதுதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு கிளிப் போட்டுக்குவேன். அதே மாதிரி விட்டுருக்கா பாருங்கள். செம செம சூப்பர். ஃபிஃப்த்தில் இந்த அளவுக்கு வந்தது. அது திடீர்னு வரைஞ்சிருக்குங்க.
இன்னும் டிராயிங் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Thank you. ஆ, எடுத்துட்டோம்.